ஏங்க, காலையிலேருந்து ஒரே வேலையாக இருக்குது. கொஞ்சம் ஹோட்டலுக்கு போயிட்டு டிஃபன் வாங்கிட்டு வந்துருங்க.
எதுனா கஞ்சோ கூழோ கூட செஞ்சு கொடு. இல்லையா வேறு எதுனா பழம் வீட்டில் இருக்குதா பாரு கொடு. எதுக்கு ஹோட்டலில் போய் வாங்கணுன்றப்ப?
ஏங்க, chicken 65ஓ இல்லை ஷவர்மாவோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வாங்க, டயர்டாக இருக்குங்க.
நீ டயர்டாக இருக்குதுன்ட்டு ஹோட்டலில் போய் chicken 65யும் ஷவர்மாவும் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு
ம்.
குளுக்கோஸ் ஏற்றிட்டு 4 நாள் படுத்துன்னு இருந்துட்டு ஒரு 10,000 20,000 செலவு பண்ணிட்டு வரணும்னு நினைக்கிறியா?
இல்லையே,
அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் சரி வேணா நான் போய் கறி வாங்கிட்டு வரேன், காரசாரமாக வீட்லேயே செய்ய ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும் சாப்பிட்லாம்.
ஏதோ வாய்க்கு ருசியாக சாப்பிடலான்னு தான் கேட்டேன். ம். ம்.
அதை விட்டுட்டு இப்போ ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வான்னா ஹோட்டலில் சாப்பிட்லாம் தான். ஆனால் இப்போல்லாம் வர செய்தியெல்லாம் பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்க.
ம்.
அன்னைக்கு என்ன நடந்தது டிவியில் என்ன?
டிஎன் பத்ரி அன்னைக்கு நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம்ல, அதிலே பார்த்தீங்கன்னா அந்த தந்தூரி சிக்கனு அது கெட்டு போயிட்டு ஒரே நாத்தமாக இருந்தது, அதை ரிட்டர்ன் பண்ணோம்.
ஆமாம், ஆ
அப்புறம் சென்னையில் புகாரி ஹோட்டலுக்கு போனோம்.
சூப்பர்.
அங்கே
இன்னைக்கு ஒரு நிமிஷம் ஆதாரத்தோட சொல்கிற இந்த வீடியோவில், அதாவது பிலால் ஹோட்டலை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு. அதில் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதே நேரத்தில் புகாரி ஹோட்டலில் 30/3/2025 தேதி ஞாபகம் வச்சுங்க, 30 மார்ச் 30 இந்த 2025 திங்கக்கிழமை நாங்கள் என்ன பண்ணோம், குடும்பத்தோட போனோம். அண்ணா சாலையில் இருக்கிற புகாரி ஹோட்டலில் எங்கள் பையன் என்ன பண்ணா, டீ குடிக்கலாம் புகாரி ஹோட்டலில் சூப்பராக இருக்கும்னா. ஏண்டா அது பிரியாணி ஹோட்டலில் டீ குடிக்கணுன்றியன்னா, இல்லை இல்லை டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனான். அங்கே உள்ளே போகிறவுடனே எதிரில் டேபிளில் இருந்தவங்கெல்லாம் ஏதோ சாப்பிட்டு இருக்கும்போது சரி ஒரு சின்னதாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணா, chicken 65 சாப்பிட்லாம் நல்லா இருக்கும்னா சரின்னு ஆர்டர் பண்ணோம். chicken 65 வந்தது. ஆக்சுவலாக அது வழக்கமாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிற chicken 65 மாதிரி இல்லை.
இல்லை, பெருசாக இருந்தது,
எப்படி இருந்துச்சு?
பெருசாக இருந்தது.
பெரிய பெரிய பீஸாக ஒரு ஏதோ தந்தூரி பீஸை கட் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது.
அது ஒரு கட் பண்ண மாதிரி இருந்தது. அது ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் வந்த உடனே பார்த்தீங்கன்னா
ஆமாம், நாங்கள் 6-7 பேர் போனோம். ஒரு 7-8 பீஸாக ஏதோ வச்சுருந்தோம், இருந்துச்சு.
6 இருந்துச்சு.
அதில் கரெக்டாக எனக்கும் எங்கள் பையனுக்கும் இருந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அப்படி உடச்சி அந்த பீஸை அப்படி எடுத்துகிட்டு போகும்போதே கெட்ட வாடை அடிக்குது. நான் ரொம்ப இது பண்ணி இதுனா கெட்டு போயிருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இவங்க கெட்ட கெட்டினா நல்லா தான் இருக்குதுன்னாங்க, மற்றவங்க எல்லாமும் நல்லா இருக்குதுன்னாங்க. கரெக்டாக எங்கள் பையனுக்கும் அந்த மாதிரியான ஒரு பீஸ் கிடச்சிது, கெட்டு போனான்
கெட்டு போகணும். இதில் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஒரு நம்ம ஆர்டர் பண்ணுறோம்னா அதில் ஒரு 2-3 பீஸ் மட்டும் கெட்டு போனது வர மாதிரி கலக்குறாங்க போல இருக்குது. மீதி இருக்கிற பீஸ்லாம் நல்லா இருக்கிற மாதிரி. ஏன்னா ஒருத்தர் சொன்னா எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்லுவாங்கல்ல,
அப்படின்ற மாதிரி. இதை என்ன பண்ணிட்டாங்க, இல்லை அவர் அங்கே சூப்பர்வைசர் மாதிரி இருந்த பெரியவர் வந்தார். இல்லைங்க சார் நல்லா தான் இருக்குது, நீ இதை ஸ்மெல் பண்ணி பாருன்னா அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு அவர் என்ன பண்ணார் பார்த்துட்டு, இல்லைங்க சார் அது கெட்டு தான் போயிருக்கு, உள்ளே இருந்தவங்களை நான் ஃபயர் பண்ணிட்டு வந்தேன்.
ஸ்மெல் பண்ணி பாருங்க. ம் ம் ம்
அவர் வார்த்தையில் அவர் சொன்னார், ஃபயர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னார். வேறு எதுனா அதுக்கு பதிலாக வேறு எதுனா கொடுக்கட்டுமா அப்படின்னார். chicken 90 இருக்குது அப்படின்னார்.
ம்
90 அது வரல கேள்விப்பட்டது இல்லையா அப்படின்னா, இல்லை இருக்குது ஏதோ எடுத்துகிட்டு வரேன்னார்.
ம்
சரி அதை எடுத்துகிட்டு வந்தால் அது சாதாரணமாக chicken 65 சைஸில் தான் அது இருந்தது.
ம். ஆனால் அது வாயிலே வைக்க முடியல.
அதை எடுத்து பார்த்தாலும் அதே மாதிரியான வாசனை வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் அதையும் கம்ப்ளைண்ட் பண்ணி வேணாம் வேணும்னு கொடுத்துட்டு,
தொடர்ந்து அந்த மார்ச் மாசத்துல 2 சம்பவம் நம்ம வீட்லயே தொடர்ந்து 21/1 30/1.
ஆமாம் ஆமாம் இது மாதிரி நடந்தது. இப்போ இந்த ஓட்டலுக்கு போகிற ஆசையே விட்டு போச்சு. இந்த ஓட்டல் சாப்பாடு ஓட்டல் சாப்பாடு ஒரு பக்கம், வீட்டுக்கு வீடு சமையலறை தேவையில்லை, ஒரு பொது சமையலறை வேணும், ஒரு தெரு ரெண்டு தெருவுக்கு சேர்த்து ஒரு சமையலறை வேணும், அப்படி வேணும் இப்படி வேணும்னு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்னா, இவங்க இந்த மாதிரி கெட்டுப்போன இறைச்சி எல்லாம் எப்படியாவது விற்று காசாக்கிடணும். அதுவும் சாதாரணமாக இல்லை. இப்போ சொல்லப்பட்டுற அந்த மீடியாவில் வர ஹோட்டல்களில் விலை எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? ஒரு அடக்க விலையை விட குறைந்தபட்சம் 5-6 மடங்குல இருந்து 12 மடங்கு வரையிலும் விலை இருக்குது. இதுதான் உண்மை. 5 ரூபாய் விலைன்னா அதை 30 ரூபாயிலிருந்து 60, 100, 120 இஷ்டத்துக்கு.
100 ரூபாய் 120 ரூபாய் அதெல்லாம் கூட சர்வசாதாரணமா இருக்கு.
அதாவது இப்போ காரில் போய் இறங்கணும்னா மானத்துக்கு மக்கிட்டு அவன் சொல்கிற விலையை கொடுத்துட்டு வந்துடுறோம். ஆனால் அதுக்கப்புறம் உடல் நலம் கெட்டு போய் மருத்துவமனையில் கொண்டு போய் பல ஆயிரங்களை கொட்டி மன உளைச்சல், உடல் உபாதை எல்லாத்தையும் சேர்த்து அனுபவிக்கிறது யாரு? இந்த வியாபாரிகள். அப்படின்றவங்களுக்கு நாம் என்ன கேட்குறோன்னா, இந்த வியாபாரி சங்கம், ஓட்டல் சங்கம், என்னென்னோ சங்கம் வச்சுருக்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்கிற, உண்மையிலேயே நல்லா இருந்தால் கொடுங்க. நாளைக்கு உங்களுடைய கஸ்டமர் செத்து போயிட்டா நீங்கள் பொறுப்பேற்றுக்க போகிறீங்களா?
அது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கஸ்டமர் செத்து போயிட்டா மக்கள் தொகை தான் அதிகமா இருக்குல்ல, ஒருத்தன் போனா இன்னொருத்தன் வரம் போறான் அப்படின்ற மனப்பான்மையா என்னன்னு தெரியல.
இல்லை, இப்போ மீடியா அதிகமாகிடுச்சு, ஒவ்வொருத்தர் கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லாமே இருக்குது. நாங்கள் சொல்கிறது பொய் இல்லை. நான் சொன்ன 30/3/2025
நம்மளே அனுபவிச்சது அது.
சென்னை அண்ணா சாலை சாந்தி தேட்டருக்கு பக்கத்தில் இருக்கிற புகாரி ஹோட்டலில் சிசிடிவி கேமரா இருக்கும். இப்போ தானே நடந்தது, அதில் இருக்குதான்னு கூட பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எந்த உடல் உபாதையும் ஏற்படலை. ஏன்னா உடனடியாக அதை பார்த்துட்டு அதை திருப்பி கொடுத்துட்டோம். அதனால் இதை நம்ம கம்ப்ளைண்ட்டாக இது பண்ணலனாலும் ஒரு விழிப்புணர்வாக நம்ம இதை சொல்கிறோம். இதே போல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இப்போ ஏப்ரல் ஆயிடுச்சு, இப்போ மாங்காயெல்லாம் வந்திருக்குது. இனிமேல் மாம்பழம் வரப்போகுது. இந்த மாம்பழம்ன்ற விஷயம் எவ்வளவு மனித வாழ்க்கையில் நம்ம தமிழில் சொல்லுவாங்க
மாதா ஊட்டாத சோற மாம்பழம் ஊட்டணும்.
அருமையாக, அப்படி ஒரு பழமொழி. அந்த மாங்காயாக இருந்தாலும் சரி, பிஞ்சாக இருந்தாலும் சரி, பழமாக இருந்தாலும் சரி, அந்த மாம்பழத்துக்கு ஈடு இணையே கிடையாது. நம்மெல்லாம் கறி சோறெல்லாம் பார்க்காத காலத்தில் இந்த கோடை காலத்தில் கிடைக்கிற அந்த மாம்பழத்தினுடைய சுவை இருக்க, ஒரு மாம்பழத்தை ஒரு நாளெல்லாம் வச்சு உறிஞ்சி சாப்பிடுவோம். ஆனால் அந்த மாம்பழத்தை இன்னைக்கு விஷமாக்கிட்டாங்க. மாம்பழம் வாங்குறதே இல்லை, ஒரு 10 ஆண்டுகள் ஆகிப்போச்சு, மாம்பழமே வாங்குறது இல்லை. ஏன்னா இந்த மாம்பழத்தை வாங்கி பல முறை அப்படியே வயிற்றை பிசைஞ்சு பிசைஞ்சு இந்த குடலை அது பண்ற தொந்தரவு இருக்கு பாருங்க. இவர்களெல்லாம் வியாபாரிகளா விஷமதாரிகளா? பலமுறை நான் அந்த மாம்பழம் வைக்கிற வியாபாரிகள் கிட்ட கேட்டிருக்கிறேன், சார் நாங்கெல்லாம் செத்து போயிட்டா யாருக்கிட்டடா மாம்பழம் விற்பீங்க? நீங்க இதெல்லாம் சாப்பிட்றீங்களா? நீங்க உண்மையிலேயே இதெல்லாம் சாப்பிட்டா இதை விற்க மாட்டீங்க. ஆனா நீங்க சாப்பிட்றது இல்லைன்றது எங்களுக்கு புரியுது. ஏன் இதை விற்கிறீங்க? இதை விற்றுட்டு காசு ஆக்கிட்டாக்கா குறைஞ்சபட்சம் ஒன்று இயற்கை நீதினு ஒன்று இருக்குது, இல்லை நீங்களெல்லாம் கடவுள் பக்தி எல்லாம் இருக்கிறவங்க, இந்த பாவத்தெல்லாம் நீங்கள் கொட்டிக்கலாமா? உங்களை நம்பி நாங்கள் வந்து வியாபாரிகள்ன்றவங்க சேவை பண்ணுறவங்கன்னு வேற சொல்கிறது. இந்த நாட்டில் எங்கே இந்த மூலையில இருந்தோ கிடைக்கிற உணவெல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்குறோம். நாங்கெல்லாம் எவ்வளோ பெரிய சேவை பண்ணுறோம், ரைட்டு. விஷத்தை கொடுக்கலாமா?
இது சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நம்மளாம் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க.
ம்
நலன் குகன்னு ரெண்டு பேர் வியாபாரிங்க இருந்தாங்க.
ம்
அவங்க வந்து முலாம்பழம் வந்து வித்துட்டு இருந்தாங்க. நலன் வந்து அந்த பழம் வந்து ஒரு இடத்துல அழுகிட்டு இருக்குது, அதை வந்து சொல்லி அவனோட வாங்க வந்தவங்களுக்கு சொல்லிட்டு விற்கிறான். அந்த குகன் என்ன பண்றான், அதை மறைச்சி அப்படியே வித்துடுறான். அந்த கதை வரும். அப்புறம் என்னன்னா இந்த நலன் வந்து நிறைய நிறைய வியாபாரம் செஞ்சு எல்லா வாங்குறவங்க எல்லாம் அவங்க கிட்டே வந்து வாங்கினாங்க. நலன் நல்லவன், குகன் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நீதி கதைகள்லாம் கூட வரும்.
ஆனால் எந்த நீதியும் இவர்கள்கிட்ட செல்லாது போல இருக்கு.
இல்ல,
வியாபாரிகள் உண்மையிலேயே மனித நேயத்தோடு நடத்துங்க.
இன்னைக்கு
உங்கள் சங்கம் ஓட்டல் வியாபாரிகள் முதலாளிகள் சங்கம்லாம் நடத்துறீங்க. நீங்கள் வந்து ஓட்டலில் வாடிக்கையாளர் நல சங்கமாக நடத்துங்க. அது வாடிக்கையாளர்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் வியாபாரம் நல்லா இருக்கும்.
கஸ்டமர் சர்வீஸ் தானே முக்கியம். இன்னைக்கு இந்த ஷவர்மான்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க பாருங்க.
ம்
அது எப்படி வந்துச்சுனே தெரியல. அந்த டிஷ் இவ்வளோ பெரிய கறி துண்டை ஒரு கம்பியில சொருவிடுறாங்க. சொருவிட்டு அது மேல மட்டும் அந்த அனல் பரவிட்டு இருக்குது, அதை மட்டும் செதுக்கி செதுக்கி தராங்க.
அப்படியே செதுக்கி செதுக்கி
அப்ப உள்ள இருக்கிற அந்த கறி வந்து கெட்டு போகுமா கெட்டு போகாதா?
நாம் என்ன கேட்குறோன்னா, இந்த வாடிக்கையாளர்கள்ன்ற உணவு பிரியர்கள் இருக்கிறாங்கல்ல, இந்த உணவு பிரியர்களை கொஞ்சமாவது சிந்திக்க சொல்லணும். எவனாவது எந்த கருமத்தையாவது கொண்டு வந்து வச்சு கண்ட பேர்லேயும் வியாபாரம் பண்ணா அதையெல்லாம் சாப்பிட்டே ஆகணும். அதை சாப்பிட்டவன்லாம் பெருமைக்குரியவன்.
எக்ஸ்ப்ளோர் பண்றாங்களாமா ஃபுட்டை.
ஆமாம், நல்லா வாயில வருது. அந்த வழ வழ குழ குழான்னு ஒன்று வைக்கிறான், என்னது மைனஸ்.
மைனஸ் மைனஸ்
அது உங்கள் வாழ்க்கை நாட்களை மைனஸ் பண்ணிடும். அந்த கருமத்தெல்லாம் எதுக்கு சாப்பிட்றோம்? முதல்ல அந்த ஊறுகாய், நம்ம பாரம்பரியத்தில் இருக்கிற ஊறுகாயே, அப்புறம் அந்த ஜாமுன்னு வந்துச்சு, அப்புறமா சாஸுன்னு வந்துச்சு.
சாப்பிடக்கூடாதுன்னு சாஸ் இன்னும் நிறைய இருக்கு அதுல.
இந்த கருமத்தை எல்லாம் சாப்பிடாதீங்க. அதெல்லாம் சாப்பிட்டு தான் ஆகணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. குறைஞ்சபட்சம் 2 ரூபா 3 ரூபாய்க்கு விற்கிற அந்த சாதாரண பொருளை 200 ரூபா விற்கிறான். அந்த என்ன பாப்கார்ன் 2 ரூபா பொருள், அது 200 ரூபாய்க்கு விற்கிறான். ஒரு காப்பி 5 ரூபா 10 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு வச்சுங்க உள்ளூரில்.
200 ரூபாய்லாம் இல்ல, 650 ரூபா பாப்கார்ன்.
எது பாப்கார்ன் 650 ரூபாயா? நம்ம ஹார்ட் அட்டாக்கே வரும், மாறி போச்சு அதிர்ச்சி.
இந்த பக்கம் ஹார்ட்.
வெறும் 6 ரூபா போறாத பொருளை 650 ரூபாய்க்கு விற்றாலும் அதை வாங்கி சாப்பிட்டா பெருமை. ஒரு 20 ரூபா போறாத காப்பியை 250 ரூபாய்க்கு வாங்கி குடித்தா பெருமை அப்படின்னு சொல்லி இந்த போலி வியாபாரிகளை ஊக்குவிச்சு நம்ம உழைக்கிற காசை தண்டமாக அவனுங்களுக்கு செலவு பண்ணி அவனுங்கள வாழ வைக்க வேணாம். அவனுங்க செத்தா சாகட்டும். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், ஏமாற்றி பிழைக்கிற என்னென்னமோ பேரில் ஏமாற்றி பிழைக்கிற வியாபாரிகள் செத்தா சாகட்டும். பொதுமக்கள் விழிப்புணர்வோட
அதனால எவ்வளோ வியாதி
வியாதிகள் பெருகுது. நம்ம காசு நாம சும்மாவா வருது? நமக்கெல்லாம் என்னமோ நாம சாதாரண ஆட்கள் தானே. கொஞ்சம் அப்படி நாலு காசு புழங்கின உடனே இதெல்லாம் சாப்பிட்டாதான் நம்மளை மதிப்பான்னா எந்த மயிலானும் நம்மளை மதிக்க தேவையில்லை. அதனால் இதையெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணி இந்த ஓட்டல் சாப்பாடை தவிர்த்துருங்க.
வரட்டு நாகரிகத்துக்காக வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது இல்ல.
அதனால் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வியாபாரிகளும் கொலைகாரர்களாக மாறாதீங்க. உங்ககிட்ட சாப்பிட வர்றவங்களுக்கு நல்ல பொருளை மட்டுமே கொடுங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிறோம். வாடிக்கையாளர்களும் தேவையில்லாமல் ஓட்டலுக்கு போகாதீங்க. அப்போ தான் அவங்களுக்கும் அதனுடைய கஷ்டம் தெரியும். இன்னைக்கு ஓட்டல் வியாபாரம்ன்றது பெரிய வியாபாரமாக பெருகிடுச்சு அப்படின்றதுக்காக அவங்க திமிரில் கழுவாத தட்டில், பழைய காய்கறியில், இறைச்சியில், ஆமாம் சாக்கடை தண்ணியில் கழுவுறாங்க.
காவால கழுவுறாங்கப்பா, காவால தட்டு கழுவுறாங்க, தட்டா கழுவுறாங்க. எந்த அளவுக்கு தொடச்சுன்னு வரான்.
ஒருத்தன் வெறும் துணியில் தொடச்சி தொடச்சி வைக்கிறான். இத்தனை கருமத்தையும் நாம் பார்த்துட்டு ஓட்டலுக்கு போக வேணாம் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
மறுபடியும் ஹோட்டல்ல போயிட்டு உக்காந்து
பசிச்சு வர்றவங்களை கொலை பண்ணிடாதீங்க அப்படின்னு இந்த ஓட்டல் வியாபாரிகளை கேட்டுக்கிறோம்.
மனுஷனா மதிங்க, மனுஷனா மதிங்க.
நன்றி, வணக்கம்.